தடை நூறு வந்தாலும் செயல் வெற்றியாக்கி தரும் தாராள குணம் கொண்டவன் நீ.
வேல்மாறல் படிக்க போறீங்களா? அப்ப இதை பார்த்துட்டு படிங்க. 2000% பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. தப்பி தவறி கூட இந்த தவறுகளை செய்யாதீங்க. இந்த பதிவை நீங்க முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்க அப்படின்னா தான் ஒரு சின்ன சின்ன தகவல் மூலம் கூட அந்த வேல்மாறலை நீங்க பக்தியோடையும் அதனுடைய பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் உதவும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு அதீத சக்தி கொண்டது அப்படின்னா இந்த வேல் வழிபாடுகளை சொல்லலாம். பல பிரச்சனைகள் தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது தான் இந்த வேல்மாறல். இந்த வேல்மாறலை எப்படி படிக்கணும், எந்த நாள்ல படிக்க ஆரம்பிக்கணும், அதை படிக்கும்போது என்ன தவறுகளை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். வேல் வழிபாடு செய்யும் போது அந்த வேல் ஆற்றலானது நமக்குள்ள கிடைக்கும். நிறைய பேர் இந்த வேல்மாறலை படித்து நிறைய பலன்களை அனுபவிச்சிருக்காங்க. அவங்க அனுபவபூர்வமாக உணர்ந்தது, நான் இதை படிச்சு எனக்கு அதிசயம் நடந்திருக்கு. அதை அடுத்த பதிவுல போடுறேன். ஒரே பதிவுல போட்டோம் அப்படின்னா பதிவு உங்களுக்கு நீண்டதாக இருக்கும். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருவகுப்புகளுள் மணி, மந்திரம், ஔஷதம் அப்படின்னு பெரியோர்களாக குறிப்பிடப்படும் 3 வகுப்புகள் முதன்மையானது. இதுல உடல் நோய், மனநோய், உயிர் நோய் என்ற மூவகை பிணிகளுக்கும் உற்ற மருந்தாகி அதை உடனே தீர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்ததுதான் இந்த வேல் வகுப்பு. இது 16 அடிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முருகன் வழிபாட்டுக்கு முன்னையே இந்த வேல் வழிபாடு வந்தது. இதை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் இந்த 16 அடிகளை மேலும் கீழுமாக முன்னும் பின்னுமாக ஏற்ற இறக்கத்தோட ஏறி வர்ற மாதிரி இதை 4 மடங்கா 16 × 4 64 அடிகளாக அமைய வைத்து அதை தான் வேல்மாறல் அப்படின்னு நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறாரு. நாம செய்த தீவினையை அறுப்பதற்கு இந்த வேல்மாறல் தான் சர்வரோக நிவாரணியாக இருக்குது. இந்த கலியுகத்துல நம்ம காக்கக்கூடிய கவசமா இருந்து, அதாவது நம்மளுடைய பிணிகளுக்கு, அது உடல் பிணியா இருந்தாலும் சரி வினை பிணியா இருந்தாலும் சரி, உற்ற மருந்தாக விளங்குவது இந்த வேல்மாறல் மகா மந்திரம் தாங்க. இத மனமுருக நீங்க பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா கை மேல பலன் கிடைக்குங்க. இதெல்லாம் அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை. இந்த வேல்மாறலை என்னைக்கு படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல கிருத்திகை இல்ல சஷ்டி, வளர்பிறை வெள்ளி, ஞாயிறு, செவ்வா. இதற்கு ஒரு சின்ன வேல் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். வேல் வாங்க முடியல அப்படின்னா பரவாயில்ல, உங்ககிட்ட ஏதாவது ஒரு முருகன் படம் இருக்கும்ல, அதுல இருக்கக்கூடிய வேலுக்கு நீங்க பொட்டு வைத்து மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து அதை வணங்கினா கூட போதும்.
வேல் வாங்கி வைக்க முடிஞ்சதுன்னா வாங்கி வச்சுக்குங்க. முடிஞ்ச அளவு வேல் பெருசா இருக்காம பார்த்துக்குங்க. ஏன்னா பெரியதாக இருக்கும்போது அதற்குரிய பூஜை புனஸ்காரம்லாம் நம்ம செய்யணும். அளவு சின்னதா இருந்தது அப்படின்னா அது நல்லது. இந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிற அன்னைக்கு அந்த வேலை அபிஷேகம் பண்ணி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைங்க. பாலால பண்ணுனாவே போதும். நீங்க உங்களால முடிஞ்சது அப்படின்னா அரிசி மாவு, தயிர், தேன் எது முடியுதோ அதை பண்ணுங்க. எங்களால அந்த அளவெல்லாம் முடியாது அப்படின்னா வெறும் பாலால அபிஷேகம் பண்ணி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து கண்டிப்பா கொஞ்சோண்டு நெய்வேத்தியம் ஏதாவது ஒண்ணு வைங்க. பாராயணம் பண்ண ஆரம்பிக்கிற அன்னைக்கு ஏதாவது செய்து நீங்க நெய்வேத்தியமா வைங்க. மற்ற நாட்கள் உங்களால முடியுது அப்படின்னா வைங்க, முடியல அப்படின்னா கொஞ்சோண்டு கற்கண்டு, உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், வாழைப்பழம் எது வேணாலும் நீங்க அதை பிரசாதமாக நீங்க வைக்கலாம். மாதவிடாய் நாட்கள்ல படிக்கக்கூடாது. இத நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. 48 நாட்கள் தொடர்ந்து படிக்கணும். முடியல அப்படின்னா 21 நாட்களாவது படிக்கணும். நமக்கு பிரச்சனை பெருசா கடுமையா இருக்கு அப்படின்னா நம்ம கடுமையாக விரதமும் இருக்கணும். அதாவது விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ, அதாவது சாப்பிடாம ஒரு பொழுது அப்படியெல்லாம் நீங்க இருக்கணும்னு இல்லை. ஆனா அசைவம் சாப்பிடக்கூடாது, முட்டை கூட சாப்பிடக்கூடாது. அதே போல கணவன் மனைவி இது எந்த விதமான தீட்டு இதுவும் இருக்கக்கூடாது. 6 நாட்களாவது தொடர்ந்து கடுமையாக நீங்க இது மாதிரி படிச்சீங்க, இது மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலானது நிச்சயமா பலிக்கும். இதை படிக்க தெரியல அப்படின்னா முதல்ல நீங்க படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா யூடியூப்ல அப்படியே போட்டுட்டு நீங்க அதை காதால கேட்கறப்பயே உங்களுக்கு அதை நல்லா பிரிச்சு படிக்க வந்துரும். அதற்கு பிறகு உங்களுக்கு ஈஸியா படிக்கலாம். இதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில படிக்க சொல்லி சொல்றாங்க. எந்த முறையில படிச்சா நல்லது அப்படிங்கிறத அடுத்த பதிவுல பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.